கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நம்மளை வந்து ஒரு ஆராய்ச்சியாளர், சயின்டிஸ்ட், ஒருத்தர் நிறைய சம்பளம் வாங்குறவர் நிரந்தர வேலைங்கிறார், விட்டுவிட்டு குறைஞ்ச சம்பளம் வாங்குற நிரந்தர வேலைக்கு ஏன் வர்றார் என்ன கேட்குறாரு. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு காரணம் இருக்கும். அந்த ரீட்டா குறைஞ்ச சம்பளம் வேலை செய்கிற கம்பெனியில் வேலை செஞ்சுன்னு இருப்பா. அந்த ரீட்டா எந்த ரீட்டான்லாம் கேட்காது. சேனோ ரீட்டா சேனோ ரீட்டா சைடில் பேக் மாட்டின்னு சூத்து மேலே பேக் பண்ணி நடந்து போகிறவளா இருப்பா. அந்த ரீட்டா எங்கே வேலை செஞ்சுன்னு இருப்பா? குறைஞ்ச சம்பளம் கொடுக்குற கம்பெனியில் வேலை செஞ்சுன்னு இருப்பா. இப்போது அவர் அதுக்காக வேலையை விட்டு சின்ன கம்பெனிக்கு வந்துக்கிறாருன்னா நான் என்ன பண்ண முடியும்? நிறைய சம்பளம் கொடுக்குற கம்பெனி ரொம்ப தூரமாக இருக்கும் வீட்டிலேருந்து. கம்மி சம்பளம் கொடுக்குற கம்பெனி இருக்கும். இது கணக்கு போட்டு பார்த்துருப்பாரு, இங்கேருந்து அங்கே போய் வர பெட்ரோலுக்கு, அங்கே ஒரு வீடு எடுத்து வாடகை எடுத்து அங்கே இருக்குது, அது ஒரு சின்ன வீடு செட்டில் ஆகிட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். பக்கத்தில் போயிட்டு இப்படி வந்துடலாம். இப்படி ஒரு காரணம் இருக்குது. எத்தனை காரணம் சொல்லலாம் பாரு. ஒன்று ரீட்டா இங்கே வந்துட்டாங்க, ஒன்று ஒன்று அங்கே போய் சின்ன வீடு கட்ட முடியல, இருக்கிற வீட்டையே சமாளிக்க முடியல, சின்ன வீடு எங்கேருந்து சமாளிக்கிறதுன்ட்டு போயின்னு வந்துக்கிறார். சௌகரியமாக இருக்குது, வேலையெல்லாம் கஷ்டமாகுது, இது என்ன ஆகுது, ஈஸியாகுது. ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ சம்பளம், சம் கஞ்சி குடிச்சிட்டு சாகக்கூடாதா? எதுக்கு பிரியாணியே போதும்டா. ஆமாம், பாட்டெலாம் இருக்குது, மத பாட்டுங்கெல்லாம். கந்த துணி தான் அவருக்கு, மாட்டை கொட்டை மாட்டு கொட்டை தான் இவருக்கு, அவர் ஒட்டகம் மேய்ச்சார், இப்படி கதையெல்லாம் சொல்லலாம். ஆமாம், ஆண்டியா நின்ட்டார் நம்ம முருகரே, ஆமாம் நமக்கு எதுக்கு ஆ அப்படி கூட என்ன பண்ணலாம். இந்த மாதிரி மனநிலை, மனித மனநிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏ இதில் நான் என்ன தான் சொல்கிறது, கூப்பிட்டு யார் அது மாதிரி வேலை செய்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு கேளுங்க, அவர் காரணம் சொல்லுவார். அதான் என்ன இருக்கா சரியாக இருக்கும். ஆனால் காரணம் ரீட்டாவாக இருக்கலாம், சின்ன வீடாக இருக்கலாம், வேலை பளு அதிகமாக இருக்கலாம், இல்லை சொல்ல முடியாது, பொண்டாட்டிக்கு பாதுகாப்புக்காக கூட இருக்கலாம். இப்போ அவ்வளோ தூரம் போயிட்டு வரதுக்குள்ளே எதனா நடந்துடும். இது பக்கத்தில் இருந்தால் அப்பப்போ வந்து வந்து பார்த்துக்கலாம். புரியுதா? இன்னும் சில பேர் இருக்கிறான் வீட்லேயே வேலை வாங்கி வச்சுக்கலான்னு கூட, வெளியே போனால் பிரச்சனை வந்துடும்ல. நான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ட்டு என்ன பண்ணிடலாம், லேப்டாப்பை திறந்து வச்சுன்னு கதவு மூட கூட மாட்டான், திறந்து திறந்து அப்பப்போ காதலிக்கிறவங்களே இப்போல்லாம் ஹெட்ஃபோன் வாங்கி கொடுத்துட்றானுங்க பொம்பளைங்களுக்கு. எதுடான்னு கேட்டால் பேசினே இருக்கணும். நோ, நீ ஏன் இன்னொரு அரை மணி நேரமாக கால் வேற எங்கேயோ இந்த மாதிரிலாம் ஆகிட்டுக்குது உலகம், ஒரு மாதிரி போயினுக்குது. இப்போ ஏன் கம்மி சம்பளம் அதிக சம்பளம்னா இருக்குது? சம்பளம் போனால் கூட பரவாயில்ல, வீட்டில் உட்காந்துக்கிறவங்களாங்கிறான். வேலைக்கு போனால் பொண்டாட்டி பெரிய பிரச்சனைங்க, எங்கே போவோன்னு யாருக்கு தெரியும்? வேலைக்கு போய் சம்பாதிச்சு வந்து ஏன் அவளுக்கு கொடுக்கணும், உட்காந்துக்கிறேன்னு உட்காந்துக்கிறோங்களாங்கிறான். இன்னும் சில பேருக்குலாம் வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சுட்டு வந்து வீட்டில் பத்து நேரத்து வேலையை வச்சுங்கிறான். ஏன் நான் போய் வந்து அந்த அஞ்சு வருஷத்தில் என் பொண்டாட்டி என்ன பண்ணான்னு தெரியுமா உங்களுக்கு? நிறைய பாய் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டுக்கிறா, அதனால் என்னால் என்ன பண்ண முடியல, வேலைக்கு போக முடியல. அவள் பாய் பிடிச்சிட்டு போச்சா நீ ஏன் வேலைக்கு போக முடியல? என்ன அவள் தான் பாய் ஃப்ரெண்டுக்கிறான், விட்டு நீ வேறு இப்போ கேர்ள் ஃப்ரெண்டு பிடிச்சின்னு போக வேண்டியது தானே, அதுவும் முடியாது. மாதிரி பலர் பல காரணங்களுக்காக சம்பள உயர்வுலேருந்து சம்பளம் குறைவாக வருவாங்க. நான் என்ன பண்ணுவேன் என்ன தெரியுமா, நீ சம்பளம் தான் வாங்கினதில்லை ஐசிஎஃப்பில், ஏன் இந்த வேலைக்கு வந்தேன்னு தெரியாமல் கேட்கறதுக்கு பதில் கேட்கறது. நீங்கள் பாட்டு சிரிச்சிங்கிறீங்களே, அதுக்குள்ளே சீரியஸாக ஒரு பின்னாடி பேக்ரவுண்டு ஒன்று இருக்குது. ஐசிஎஃப்பில் வேலை செஞ்சிருந்தேன்ல, ஏன் விட்டிங்க வந்தேன்னு, சம்பளம் கம்மி அதிகமாகுதுன்னு கேட்டால் தானே இந்த ஆள் பதில் சொல்ல மாட்டான். இப்படி சொன்னால் எனக்கும் இதெல்லாம் பொருந்தும். இப்போ இருப்போருக்கு இதுதான் சொந்தம், இல்லை இருக்கே. இப்போ நான் கூட அந்த மாதிரி நோக்கத்தில் இருக்கலாம், உங்களுக்கு என்ன தெரியும்? நாலு பேர் உதவ வந்திருக்கலாம், இல்லை நாலு காசு பார்க்கலான்னு வந்திருக்கலாம் இந்த இடத்துக்கு. அப்படித்தானே? உங்கள் நீ என்னை எப்படி வேணால் நினச்சிக்கலாம், அதுக்கு அதிகாரம் உனக்கு இருக்குது. இப்போவும் சொல்கிறேன், நான் வந்ததுக்கு காரணம் நேராகவே கேட்டால் சொல்லிட்டு போயிடுவேன். எனக்கு பென்ஷன் வர்ற வரைக்கும் வேலை செஞ்சேன், பென்ஷன் வருது, மற்றதெல்லாம் வந்தால் வந்தது எல்லாத்தையும் நானே சாப்பிட முடியுமா என்ன? எவ்வளோ சாப்பிட முடியும் என்னால்? இருபது கார் வாங்கிட்டு ஓட்ட முடியுமா? சும்மா தான் இருக்கும். அந்த மாதிரி மென்டல் நான் கிடையாது. அந்த மாதிரி மென்டல் நான் பழைய பொருள்னா உடனே கொடுத்துருவேன், டிஸ்போசபிள் தான். இங்கே கூட ஏலம் விட்டுருவேன் ஓனன்னாக்கா. கேமரா இது எல்லாமே பழைய சேர் பண்ணால் கூட கொஞ்சம் போயிடுச்சுனே, இதனால கொஞ்சம் தரமாயிடுச்சேனே, அப்படி தான். ஏன் பயன்படாமல் ஒரு பொருள், அது பொருளை அசிங்கம் அசிங்கப்படுத்துகிற மாதிரி அர்த்தம். அந்த ஆள் நான் இல்லை. அந்த மாதிரி நோக்கத்தில் கேட்டிருந்தாலும் நான் பதில் இதுதான். பட் எனக்குள்ளே என்ன நடக்கணும், நான் என்ன சொன்னேன், என்ன பண்ண போகிறேன், இந்த ஆள் போய் சொல்கிறேன் கூட சொல்லுவேன். ஸோ எந்த நோக்கத்தில் கேட்டியோ பதில் இதுதான். அது என்ன வேணா இருக்கலாம், நீட்டாக இருக்கலாம், சின்ன வீடாக இருக்கலாம், எனக்கே கூட இப்படி இருக்கலாம். இல்லை எப்போ பார்த்தாலும் டா இதில் போய் ம ம இது எம்சி தான் வாங்குறது, என்ன இது என்ன சரக்குங்கய்யா ராமையா, நம்ம அப்போல்லாம் குடிப்போமே அந்த காலத்தில், ப பகாடியா இது இது இப்போ ஏணி போட்டு எப்போ எப்போ பார்த்தாலும் பகாடியாவே குடிச்சிருந்தேன் அப்படி. இல்லை ஒரு ரம்மி மாட்டின்னு ஒரு ஜாக்கு ஜாக் டேனி எல்லாம் குடிக்கணும்ல, அதுக்காக கூட வந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். நான் இப்போ கம்மியிலேருந்து அதிகம் இல்லை, அதிகம் இருந்து கம்மியெல்லாம் காரணம் பல காரணம், ஒன்றுலேருந்து ஒன்றுக்கு மாறத்துக்கு பல காரணம். ஆனால் அவனுக்கு தான் தெரியும் சரியான காரணம். யாருக்கு தான் தெரியும்? அந்த விட்டுட்டு போகிற அந்த மனிதன், அந்த அவனுக்கு தான் சரியான காரணம் தெரியும். நீங்கள் எப்படி நினச்சினாலும் அது உங்கள் சொந்த பிரச்சனை. நான் நல்லா இருக்கவ தான் விட்டுட்டு நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு தான் பேசுகிறேன். நானும் நல்லா இருக்க தான் பேசுகிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும், நான் கெட்டு போனோம்லாம் பேச முடியாது. நானும் நல்லா இருக்கணும், நீ எப்படி இருக்கணும்? ஆ, இதுதான் என்னோடய நோக்கம், என்னோடய நோக்கம். அவங்கவுங்க நோக்கம் ரீட்டாக நல்லா இருக்கணும்னு போயிருக்கலாம், சின்ன வீடு, இது முடியாமல் இயலாமை, பல காரணம் இருக்குது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.